திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறும் Thirumavalavan வருகின்ற 2026 சட்டசபை தேர்தலில் திமுகவை வீழ்த்துவதற்காக ஒரு வலுவான கூட்டணியை அமைக்க அதற்கான வேலைகளில் ஆயத்தமாக ஈடுபட தொடங்கிவிட்டார் தொல் Thirumavalavan அவர்கள். அதற்கான தொடக்க புள்ளிதான் தற்பொழுது தொல் Thirumavalavan அவர்கள் அறிவித்துள்ள மது ஒழிப்பு மாநாடு என்பது. அதாவது திமுக எதிரான ஒரு கூட்டணியை அமைக்க வேண்டும் என்பது தொல் Thirumavalavanஇன் நீண்ட நாள் ஒரு ஆசை. அதற்கான வேலைகளை பல முறை ஆயத்தமாக செய்தவர். சமீபத்தில் நடந்து முடிந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு சில ஒரு வருடங்களுக்கு முன்பே வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்தவர் திரு தொல் Thirumavalavan. அப்போதே பாத்தீங்கன்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் அதிமுக, விடுதலை சிறுத்தை கட்சிகள், Congress இதெல்லாம் ஒரு கூட்டணி அமைப்பதற்கான வேலைகளை தொல் Thirumavalavan அது அப்பயே தொடங்கினாரு. அதற்கான முயற்சிகள்ல ஈடுபட்டாரு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 2024 நாடாளுமன்ற தேர்தலில் Congress உக்கும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் தொகுதிகளை குறைத்து கொடுத்தால் இது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கு செல்வதுதான் இவர்களின் திட்டம். அப்படி தொல் Thirumavalavan கொடுத்த ஐடியா, அதாவது அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களோட அஜெண்டா என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க பாஜகவுடன் கூட்டணியில் இருந்தால் Congress மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சிகள் திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வருவதற்கு மிகப்பெரிய ஒரு தடையாக இருக்கும் அப்படின்னு தொல் Thirumavalavan வைத்த கோரிக்கையை ஏற்றுதான் நம்மளுக்கு Congress வரப்போது, விடுதலை சிறுத்தை கட்சிகள் நம்மளுடன் கூட்டணிக்கு வந்துருவாங்க, மற்ற கட்சிகள் எல்லாம் சிறுபான்மை அமைப்பெல்லாம் நம்மளை ஆதரவு தந்துருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் வந்து இவங்க கொடுத்த ஒரு வாக்குறுதியில தான் வந்து பாத்தீங்கன்னா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறினதுக்கு முக்கிய காரணம். ஆனா கடைசி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா Congress, விடுதலை சிறுத்தை கட்சிகள்லாம் வந்து அடுத்த ஆப்ஷன் ரெடியா இருக்கு, நம்ம வந்து சரியான தொகுதியை ஒதுக்கலைன்னா அதிமுக பக்கம் போயிருவாங்க அப்படின்ற ஒரு பயத்துலதான் பாத்தீங்கன்னா Congress உக்கும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் கடந்த 2019 எந்தெந்த தொகுதியில திமுக கூட்டணியில இருந்து ஒதுக்குனாங்களோ அதே தொகுதியை கொடுத்து தங்களுடைய கூட்டணியில வந்து விடுதலை சிறுத்தை கட்சிகளையும் Congress ஐயும் தக்க வச்சாங்க. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு மிகப்பெரிய ஏமாற்றம்னு கேட்டீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தான் ஏமாற்றம். இருந்தாலும் வருகின்ற 2024 சட்டசபை தேர்தலில் திமுக அல்லாத திமுக, அதாவது விடுதலை சிறுத்தை கட்சி திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி அதிமுக தலைமையிலான ஒரு கூட்டணி அமைப்பதற்கான ஆயத்தமான வேலைகளை தற்பொழுதே தொடங்கிவிட்டது. அதற்கான ஒரு இதுதான் தொடக்க புள்ளி தான் பாத்தீங்கன்னா மது ஒழிப்பு மாநாடுன்றது. இந்த மாநாடுக்கு திரு எடப்பாடி பழனிசாமி, அதாவது அதிமுகவுக்கு வந்து அழைப்பு விடுத்திருக்காரு, நடிகர் விஜய்க்கு அழைப்பு விடுத்திருக்காரு, இன்னும் பல கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்திருக்காரு. அதாவது நீங்க வந்து மது ஒழிப்பு மாநாடுன்றது பாத்தீங்கன்னா கண்டிப்பா திமுக ஆளும் திமுக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு குடைச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு செயல் தான். காரணம், டாஸ்மாக ரன் பண்றது அரசாங்கம். அப்ப ஆளும் அரசாங்கத்துக்கு ஒரு குடைச்சலை கொடுக்கக்கூடிய வேலையைத்தான் வந்து இந்த மது ஒழிப்பு மாநாடுன்ற ஒரு இதவே நிகழ்ச்சியவே வந்து தோல் Thirumavalavan அவங்க எடுத்திருக்காங்க. மேலும் பாத்தீங்கன்னா திமுகவுக்கு ஒரு அச்சுறுத்தல், அதாவது இன்னைக்கு திமுக 2021 ஆட்சி அமைப்பதற்கும் 2024 40 தொகுதிகள் வெல்வதற்கும் முக்கிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா தோல் Thirumavalavan அவர்களின் விடுதலை சிறுத்தை கட்சிகள் முக்கிய காரணம். இன்னைக்கு வட மாவட்டங்களா இருக்கட்டும், சென்னை போன்ற பெரும் பகுதிகளில் பாத்தீங்கன்னா பட்டியல் சமூகத்தினர் வந்து பெரும் அவங்க தான் வந்து வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. அப்ப வந்து தோல் Thirumavalavan அவர்கள் வந்து திமுக கூட்டணியை விட்டு வெளியேறும் பொழுது மிகப்பெரிய பாதிப்பை இந்த திமுக வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்கும். அந்த வகையில பாத்தீங்கன்னா வருகின்ற சட்டசபை தேர்தல், அதாவது நீங்க விடுதலை சிறுத்தை கட்சிகள் வழக்கம் போல திமுக கொடுக்கிற சீட்டை வாங்கி போட்டியிடுற நிலைமையில இல்லை. அதாவது அந்த சமூகத்தினரே பலரும் வந்து திருமாவளவனை நோக்கி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு நம்ம ஒட்டு மொத்தமா Tamilnadu முறை உழைக்கணுமா, எவ்வளவு நாளைக்கு இப்படியே நம்ம இருப்போம் அப்படின்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பிச்சிருச்சு. அதே நேரத்துல இங்கிட்டு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களா இருக்கட்டும், நடிகர் விஜயும் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப நடிகர் விஜய்டையும் உங்களுக்கு ஆப்ஷன் நிறைய இருக்கு. அதாவது திருமாவளவனுக்கு குறைஞ்சது 25 தொகுதி அந்த அளவுக்கு விஜய் தரப்புலையும் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. இங்கிட்டு அதே மாதிரியா 20 தொகுதி வரையும் கொடுக்கறதுக்கு எடப்பாடி பழனிசாமியை குறைஞ்சது 15 தொகுதி குறையாம கொடுக்கறதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஆப்ஷன் வச்சிருக்காரு. அந்த வகையில பாத்தீங்கன்னா வருகின்ற 2024-26 சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி திமுகவுக்கு எதிரான ஒரு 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 வலுவான ஒரு கூட்டணியாக அதிமுக தலைமையிலேயோ அல்லது விஜய் தலைமையிலேயோ அமைவதற்கு முக்கிய பங்காக இருக்க போறது தோல் Thirumavalavan தான். அதற்கான ஏற்பாடு தான் பாத்தீங்கன்னா இப்ப மது ஒழிப்பு மாநாடுன்ற ஒரு மாநாடை தொடங்கியிருக்காரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா திருமாவளவனுக்கு வந்து வட மாவட்டங்கள்ல கடும் போட்டி என்று சொல்லக்கூடிய பாமகவும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அப்ப வந்து அதிமுகவுல வந்து பாமக ஒருவேளை கூட்டணிக்கு வந்தால் திருமாவளவனுக்கு எந்த ஒரு ஆட்சேபனும் இல்லை. அதே போன்று திருமாவளவனும் பாமகவும் அதிமுகவுடையோ அல்லது விஜய் கூடயோ ஏதாவது ஒரே கூட்டணியில் பயணிப்பதற்கு கூட எந்த ஒரு ஆட்சேபனும் இல்லை என்பதுதான் சமீபத்தில் Thirumavalavan மது ஒழிப்பு மாநாடு குறித்து பேசியதும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வரவேற்றதும் அரசியல் பார்வைகள் அந்த கண்ணோட்டத்துல தான் பாக்குறாங்க. இறுதியாக Thirumavalavan மது ஒழிப்பு மாநாடு மூலம் ரெண்டே விஷயம்தான் அவருக்கு. ஒன்று, நான் கேட்கிற தொகுதியை திமுக கொடுக்கணும் 2026 சட்டசபை தேர்தலில். அப்படி இல்லை அப்படின்னா அதிமுக தலைமையிலேயோ அல்லது நடிகர் விஜய் தலைமையிலேயோ ஒரு கூட்டணி அமைத்து, அதாவது திருமாவளவன் அந்த கூட்டணிக்கான வலுவான கூட்டணி அமைக்கும் வேலையை திருமாவளவன் தொடங்குவார். விடுதலை சிறுத்தை கட்சியும் அந்த கூட்டணியில இடம்பெற்று திமுகவை வீழ்த்துவதற்கான வேலைகளை நாங்கள் செய்ய இருக்கிறோம் என்று தேர்தலுக்கு 2 வருடங்களுக்கு 1.5 வருடங்களுக்கு முன்பே எச்சரிக்கை விடும் விதத்தில் தான் இந்த மது ஒழிப்பு மாநாடை வந்து தோல் திருமாவளவன் அறிவிச்சிருக்கார். அந்த வகையில் இந்த மாநாடு, அதாவது இப்படி பரபரப்பான ஒரு அரசியல் சூழ்நிலையில் திமுக தரப்பிலிருந்து தோல் திருமாவளவனை அழைத்து உங்களுக்கு வருகின்ற 2026 சட்டசபை தேர்தலில் இத்தனை தொகுதிகளை கொடுக்கிறோம் என்று உறுதியளித்தால் மட்டுமே தோல் திருமாவளவன் அவர்கள் அடுத்தடுத்து தன்னுடைய அரசியல் நகர்வுகளை நிறுத்தி வைப்பார். இல்லைன்னா பாத்தீங்கன்னா தொடர்ந்து திமுகவுக்கு எதிரான ஒரு வலுவான கூட்டணி அமைக்கும் வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பார். அந்த வகையில் இது வந்து திமுகவை ஒரு மிரட்டும் போக்குதான் என்றும் சில அதாவது எதிர்கட்சிகள் வந்து திருமாவளவனை நோக்கி குற்றம் சாட்டுகிறார்கள். அந்த விதத்தில் ரெண்டே ரெண்டு தான் திருமாவளவனின் இப்போதைக்கு உள்ள எண்ணம். ஒன்று, திமுக அதாவது திமுகவை மிரட்டி அடிபணிய வைப்பது, தனக்கு இத்தனை தொகுதிகள் வேண்டும் என்று கேட்டு அடிபணிய வைப்பது. இரண்டாவது, திமுகவுக்கு எதிரான ஒரு வலுவான கூட்டணியை அமைப்பது. இந்த இரண்டு நோக்கில் தான் தற்பொழுது திருமாவளவன் மிக தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பது அரசியல் பார்வையாளர்களின் கருத்தாகவும் இருக்கிறது. அதாவது தோல் திருமாவளவன் அவர்களுக்கு ஏன் இந்த திமுக கூட்டணி, அதாவது திமுக கட்சி மேல இவ்வளவு பெரிய வெறுப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது திமுக கூட்டணியில இடம்பெற்று இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து 2 முறை எம்பி ஆயிருக்காரு. அவங்க கட்சி தொண்டர்கள் பலர் இன்னைக்கு அதாவது ஒரு எம்எல்ஏ ஆயிருக்காங்க. ஏன் தொடர்ந்து வந்து இந்த அதாவது இந்த திமுக விட்டு வெளியேறணும், திமுகவுக்கு எதிரான ஒரு கூட்டணியில நம்ம போட்டியிடணும் அப்படின்றது கேட்டீங்கன்னா, அதாவது 2019 நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்ற போது திருமாவளவனுக்கு ஏற்பட்ட ஒரு அவமானம் தான் சொல்லலாம். அதாவது பொதுவா அரசியல் பார்வையில அப்படிதான் சொன்னாங்க. திமுக கூட்டணியில இன்னைக்கு பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட், Congress எல்லாத்தையும் கூப்பிட்டு கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. உங்களுக்கு இத்தனை தொகுதி இத்தனை தொகுதி அப்படின்ட்டு திமுக கூட்டணியில் இடம்பெற்ற அனைத்து கட்சிகளையும் அழைத்து திமுக கூட்டணியில வந்து தொகுதிகள் உறுதி செய்யப்படுகிறது, எந்தெந்த தொகுதிகள்னு கொடுக்குறாங்க. ஆனா திருமாவளவனை கடைசி வரையும் காக்க வச்சுக்கிட்டே இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள் கடுமையான ஒரு விமர்சனத்துக்கு திருமாவளவனை விமர்சனம் பண்ணாங்க. அதாவது ஒரு இன்ன வரையும் கூட்டணியில இடம்பெறுவாரா, அதாவது 2019 நாடாளுமன்ற தேர்தலில் ஒருவேளை திமுக கலட்டி விட்டுருமா, இடம்பெறுவாரா, அப்படி கடைசி எல்லா கட்சிகளுக்கும் கூட்டணியை முடித்து கடைசி நேரத்தில் திருமாவளவனை அழைத்து 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது. அந்த கட்சி தொண்டர்கள் மத்தியிலே பாத்தீங்கன்னா ஒரு கடும் அதிருப்தியை ஏற்பட்டது. இது வந்து திருமாவளவன் அவர்களை அவமானப்படுத்தும் செயல் அப்படின்ற கூட வந்து அந்த டயத்துல வந்து கடுமையான ஒரு விமர்சனம் வந்து திருமாவளவனை நோக்கி வந்தது. மேலும் பாத்தீங்கன்னா கேலி கிண்டலுக்கும் உள்ளானாரு. 2 தொகுதிக்கு இவங்களை வச்சு மீம்ஸா இருக்கட்டும், ட்ரோல் வீடியோஸ் கடுமையா அந்த, அதாவது திருமாவளவனை 2019 நாடாளுமன்றத்தில் காக்க வைத்து இழுத்தடித்து 2 தொகுதிகளை திமுக ஒதுக்கியதால் அப்போதே மனதளவில் மிகவும் வருத்தத்துடன் தான் தொல் Thirumavalavan அவர்கள் இருந்தார். இருந்தாலும் இடையில் இடையில் கூட்டணி தர்மம் அந்த மாதிரியெல்லாம் நிறைய அறிக்கைகளை வெளியிட்டு தன்னுடைய ஆதங்கத்தை வந்து பாத்தீங்கன்னா தொல் Thirumavalavan வெளியிட்டிருப்பாரு. அதுக்கு அடுத்து வந்த தேர்தல்லையே, அதாவது 2019 திருமாவளவனுக்கு ஏற்பட்ட அந்த அவமானம்னு கூட சொல்லலாம். அதுக்கு அடுத்து 2021 சட்டசபை தேர்தலா இருக்கட்டும், 2024 நாடாளுமன்ற தேர்தலா இருக்கட்டும், திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி ஒரு புதிய கூட்டணியை அமைக்கணும், அதாவது வலுவான கூட்டணியை அமைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா தொல் Thirumavalavan அவர்கள் ஓடிக்கிட்டே இருந்தாரு. அதற்கான வாய்ப்பு வந்து 2024 நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் இருந்துச்சு. காரணம், Congress உக்கு வந்து அதே இது திருமாவளவன் அவர்களுக்கு 2019 என்ன அவமானம் நடந்துச்சு அதே தான் பாத்தீங்கன்னா 2021 Congress கட்சிக்கு வந்து திமுக இது தொகுதி ஒதுக்குறதுல மிகப்பெரிய அவமானம் நடந்துச்சு. அன்னைக்கு Congress கட்சியோட தலைவர் KS அழகிரி வந்து பேட்டியிலே வந்து அழுதாரு. அழுகாத குறையா, அதாவது அங்க இருக்கிறவங்க வந்து உங்களுக்கு வேட்பாளர் இருக்கா, இத்தனை தொகுதி, அந்த அளவுக்கு கடைசி நேரத்துல 20 தொகுதி என்னமோ தான் ஒதுக்குனாங்க Congress உக்கு. அப்ப Congress உக்கும் வந்து திமுக மேல அதிருப்தி இருந்துச்சு. அப்ப ஏற்கனவே Thirumavalavan Congress 2 பேருமே அவமானப்பட்டதால அந்த தொகுதி இதனால 2024 வந்து நம்ம வந்து எடப்பாடிய கையில் எடுத்து நம்ம தனியா ஒரு கூட்டணி அமைக்கணும்னு Congress Thirumavalavan இடையே நடந்த பேச்சுவார்த்தை அதுக்கப்புறம் போய் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திக்கிறாரு. அதுக்கான கூட்டணி ஏற்பாடுலாம் நடந்துகிட்டு இருக்கவும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சியையும் Congress ஐயும் தக்க வைக்க வேண்டும்ன்றதுக்காக கேட்டு அவங்களுக்கு என்ன 2019 தொகுதிகளை ஒதுக்குச்சோ திமுக உடனே கொடுத்தாங்க. நன்றி, வணக்கம்.